அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பனியன் அணிந்திருக்கும் நிலையில் ஆண்கள் தொழுகையை நிறைவேற்றலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. பனியன் அணிந்திருக்கும் நிலையில் தொழுவது தவறு. மேலும் அரைக்கை சட்டை அணிந்து கொண்டு தொழுபவருடைய தொழுகை ஏற்கப்படாது என்றெல்லாம் சிலர் கூறி வருகிறார்களே, இப்படிப்பட்ட சூழலில் பனியன் மட்டும் அணிந்திருக்கும் நிலையில் ஒருவர் தொழுகையை நிறைவேற்றினால் அது ஏற்கப்படுமா என்ற கருத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்களுடைய ஆடை தொழுகையில் எப்படி இருக்க வேண்டும் என்ற கேள்விக்குரிய பதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்டு அது புகாரி எனும் நூலில் முன்னூற்று ஐம்பத்து ஒன்பதாவது எண்ணிலும் முஸ்லீம் எனும் நூலில் எண்ணூற்று தொன்னூற்று நான்காவது எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆண்கள் தொழும் பொழுது கண்டிப்பாக தங்களுடைய தோள் பட்டைகளை மறைத்து கொள்ள வேண்டும். தோள் பகுதிகளை மறைக்காமல் நீங்கள் தொழ வேண்டாம் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது ஆண்கள் தொழுகையில் அவசியம் தங்களுடைய தோள்பட்டைகளை மறைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் அவர்களுடைய பனியன் அமைந்திருக்குமேயானால் தாராளமாக பனியன் மட்டும் அணிந்திருக்கும் நிலையில் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றலாம். பனியன்களை பொறுத்தவரை இரண்டு வகைகளாக மக்களுடைய பயன்பாட்டில் இருக்கின்றன. ஒரு வகை தோள்பட்டையை முழுமையாக மறைக்கக்கூடிய வகையில் அமைந்த கை வைத்த பனியன். இன்னொரு வகை தோள்பட்டையை முழுமையாக மறைக்கக்கூடிய வகையில் இல்லாத பனியன். இந்த வழிகாட்டுதலை அடிப்படையாக கொண்டு தோள்பட்டையை மறைக்கக்கூடிய வகையிலான பனியனை ஒருவர் அணிந்திருப்பாரேயானால் அவர் தாராளமாக பனியன் அணிந்து கொண்டு தொழலாம் என்பதில் மார்க்க ரீதியாக எந்த தடையும் இல்லை. இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.